வெற்றி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, மன்னார்ல நடக்கிற காற்றாலை போராட்டத்தை பற்றி தான் பார்க்க போறோம். மன்னார் நகர பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு மக்களின் எதிர்ப்பை மீறி கொண்டு வரப்பட்ட காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்களை நகருக்குள் கொண்டு வர வேண்டாம் என போராடியவர்களுக்கு எதிராக மன்னார் போலீசார் தாக்கல் செய்த வழக்கின் விசாரணை நேற்று மன்னார் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏற்கனவே குறித்த வெள்ளிக்கிழமை இரவு போராட்டத்தில் போலீஸ் தாக்குதலில் காயமடைந்த மூன்று போராட்டக்காரர்கள் மன்னார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தார்கள். போலீசார் மன்னார் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்திருந்தனர். சனிக்கிழமை அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது ஒவ்வொருவருக்கும் ரூபாய் ஐந்து லட்சம் பெறுமதியான இரண்டு சரீர பிணையில் செல்ல உத்தரவும் இடப்பட்டுள்ளது. அதே சமயம் இந்த நிலையில மேலும் ஐந்து நபர்களுக்கு எதிராகவும் மன்னார் போலீசார் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். இதில் மன்னார் பிரஜகர் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் உள்ளிட்ட போராட்டத்தில் ஈடுபட்ட ஆறு நபர்கள் அடங்குகின்றனர். குறித்த நபர்கள் சட்டத்தரணி ப டெனிஸ்வரன் மூலம் நேற்று நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு துணையாக ஏனைய சட்டங்களும் ஆதரவு அளித்துள்ளது. விசாரணையின் போது ஐந்து சந்தேக நபர்களையும் தலா ரூபாய் ஐந்து லட்சம் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணையிலும் செல்ல நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். குறித்த வழக்கு விசாரணைகள் மீண்டும் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து காற்றாலை சம்பந்தமாக, அதாவது மன்னார்ல நடக்கிற போராட்டம் சம்பந்தமாக நிறைய விடயங்கள் வெளிவந்திருக்குது. அதை பற்றியும் நாங்க இப்ப பார்க்க போறோம். முதலாவதாக சர்ச்சைக்குரிய காற்றாலை மற்றும் மணல் அகழ்வு திட்டங்களை கடுமையாக எதிர்க்கும் மன்னார் மக்களின் கூட்டுக்குரல் அரசாங்கத்திற்கு ஒரு சக்தி வாய்ந்த செய்தியை அனுப்புகின்றது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எக்ஸில் ஒரு பதிவில் நடவடிக்கை தொடங்க முன்னர் மக்கள் அவர்களின் பிரதிநிதிகள் மற்றும் மதகுருமார்களுடன் அர்த்தமுள்ள உரையாடல் அவசியம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். மக்களின் விருப்பங்களை நேரடியாக மீறுவதாகவும் மன்னாரில் ஜனாதிபதியின் ஆணை தெளிவாக இருந்தும் சமூகத்தினரிடையே கவலைகளையும் எழுப்பும் திட்டங்களுடன் முன் செல்லக்கூடாது. இந்த ஆணையை தவிர்ப்பதற்காக ஜனாதிபதியின் செயலாளரின் உத்தரவு மக்களின் விருப்பங்களை நேரடியாக மீறுவதாகும். அமைதியாக தங்கள் கவலைகளை வெளிப்படுத்துபவர்களுக்கு எதிராக காவல்துறை துன்புறுத்தலை பயன்படுத்துவதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம் என்றும் சொல்லியிருக்கிறார். அரசாங்கம் பொதுமக்களுக்கு இந்த திட்டங்கள் குறித்து கல்வி கற்பிக்க வேண்டும் மற்றும் தவறான தகவல்கள் அனுமதிக்கப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். எதிர்கட்சியிலும் இதே தவறை தேசிய மக்கள் சக்தி, அதாவது என்பிபி எதிர்கட்சி இருந்தபோது பெரிய வெளிநாட்டு முதலீடுகளை எதிர்த்த போதும் அவர்களை விரட்டி அடித்த போதும் இதே போன்ற தவறான தகவல்களை வெளியிட்டதை நாங்கள் கண்டிக்கின்றோம் என்றும் சொல்லியிருக்கிறார். மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டுள்ள காற்றாலை திட்டத்திற்கு எதிராக மக்கள் மீது போலீசார் மேற்கொண்ட தாக்குதல் சம்பவத்தை கண்டித்து மன்னாரில் பொது முடக்கல் போராட்டம் இடம்பெற்ற நிலையில மாவட்டத்தின் பல பாகங்களில் இருந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்து கலந்து கொண்டு தமது எதிர்ப்பையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். மன்னார் பஜார் பகுதி உள்ளடங்களாக அனைத்து பகுதிகளிலும் உள்ள வர்த்தக நிலையங்கள் அனைத்தும் மூடப்பட்டிருந்தது. தனியார் போக்குவரத்து சேவைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டிருந்தது. பல்வேறு கிராமங்களில் உள்ள கடற்தொழிலாளர்கள் கடற்தொழிலுக்கு செல்லவும் இல்லை. இந்த நிலையில் காலை பத்து முப்பது மணியளவில் மன்னார் பொது விளையாட்டு மைதானத்தில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடியிருந்தனர். பொது விளையாட்டு மைதானத்திலிருந்து கண்டன பேரணி ஆரம்பமானது. குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து கொழும்பிலிருந்த போராட்ட குழு ஒன்று வருகை தந்தது. மேலும் வடக்கில் உள்ள சில மாவட்டங்களில் இருந்தும் ஆதரவு தெரிவித்து சமூக செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர். பொது விளையாட்டு மைதானத்தில் ஆரம்பமான குறித்த பேரணி பொது வைத்தியசாலை வீதியினூடாக சென்று மன்னார் காவல் நிலை வீதியினூடாக மன்னார் பஜார் பகுதியை சென்றடைந்தது. இதன்போது போராட்ட குழு சார்பாக ஜனாதிபதிக்கு அனுப்ப வேண்டிய கடிதம் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது காவல்துறையினர் தாக்குதல் மேற்கொண்ட நிலையில தாக்குதலை மேற்கொண்ட காவல்துறையினருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோஷங்களை எழுப்பியிருக்கிறார். இதனால் காவல்துறையினருக்கு போராட்டக்காரர்களுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் கலகம் அடக்கும் காவல்துறையினர் அவ்விடத்திற்கு அழைக்கப்பட்டனர். மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை திட்டத்திற்கு எதிராகவும் அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மீது காவல்துறை மேற்கொண்ட தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் மன்னாரில் பொது முடக்கல் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த திட்டத்திற்கு எதிரான மக்கள் போராட்டங்களை அடக்க காவல்துறையினர் தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் அதன்போது அறுவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில அனுர அரசாங்கம் எடுக்கும் முடிவுகள் உண்மையில் மக்களுக்கானதா அல்லது வேறு நலன்களுக்கானதா என்ற சந்தேகங்களும் வந்துள்ளன. இன்றைய நாளில் காற்றாலை சம்பந்தமான விடயங்கள் பார்த்திருந்தோம். தொடர்ந்தும் இந்த காற்றாலை சம்பந்தமான விடயத்தில் அரசாங்கம் என்ன தீர்மானம் எடுக்கப் போகின்றது என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.